ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக எப்படி நம்ம வீட்டிலையே ஹைதராபாத் தம் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம ஆனியன் ரைத்தாவை தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Jamee Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இங்கே அரை கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சிடுறேன். இந்த அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ சிக்கனும் நல்லா உப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல சிக்கன் ஊற வைக்கணும். அதுக்கு ஒரு மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்து அது கூட மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் நல்லா படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் அந்த சிக்கனில் அந்த மசாலாலாம் இறங்கி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக ஜூஸியாக இருக்கும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ அரிசியை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சலை இது சேர்க்கணும். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம போட்ட அந்த கரம் மசாலாலாம் அதுலேருந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த கரம் மசாலாவுடைய வாசனை அந்த தண்ணியில் இறங்கி ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே தண்ணியில் கொஞ்சோண்டு புதினா, அப்புறம் கொத்தமல்லி, இது ரெண்டுமே சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கொதித்த உடனே அதில் ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை சேர்க்கணும். இப்போ சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் மட்டும் போதும், ரொம்ப வேக விட வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கணும். லெமன் ஜூஸ் கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். இதெல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு இந்த அரிசியை வடித்து எடுத்துடலாம். பார்த்து உடையாத அளவுக்கு பக்குவமாக செய்யணும். அடுத்து நம்ம கிரேவி செஞ்சு பிரியாணியை தம்க்கு விடணும். அதுக்கு நல்லா கனமான பாத்திரமாக இருக்கணும். அதுக்காக நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சல் இதெல்லாமே சேர்த்து தாளித்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கணும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போது ஊற வச்சுருக்க அந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே அந்த சிக்கனை நல்லா வதக்கணும். இப்போ அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூடி அந்த சிக்கனை வேக வைக்கணும். சிக்கன் வேக வைக்கும்போது ஸ்டவ்வை சிம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கீழே அடி பிடிச்சிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு தாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கிரேவியும் ரெடி ஆயாச்சு. இப்போ பிரியாணியை தம்க்கு விட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கிரேவியை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி வந்து நம்ம அரிசியை வேக வைக்கும்போது மேலே சேர்ப்போம், அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணியை தம்க்கு விட தான் போகிறோம். கீழே கிரேவியும் மேலே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை சேர்க்கணும். அந்த சாதமும் பாதி தான் சேர்க்கணும், ஃபுல்லாக சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த சாதமும் பார்த்திங்கன்னா முக்கால் பதத்துக்கு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சோண்டு கரம் மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். கேசரி பவுடரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது அங்கங்கே ஒவ்வொரு ட்ராப்ஸாக சேர்க்கலாம். இது ரொம்ப சேர்க்க வேண்டாம், சும்மா கலருக்காக சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்தோம்ல கிரேவி, அது வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். அடுத்து கொத்தமல்லி தூவிக்கணும். இப்போ புதினாவும் சேர்த்துக்கணும். கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனை இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல பாதி சாதம் தான் சேர்த்தோம். இப்போ மீதி இருக்க சாதத்தை சேர்த்துட்டு அதே மாதிரி கரம் மசாலா, கிரேவி, கொத்தமல்லி, புதினா, அப்புறம் ஃப்ரைட் ஆனியன் இது மாதிரிலாம் சேர்க்கணும். நான் முதல் லேயர் பண்ணும்போது அதில் கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்தேன், அதை காமிக்கலை. அந்த பச்சை மிளகாவை சேர்க்கும்போது அதோடைய வாசனையும் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பச்சை மசாலா பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க, மேலே சேர்க்க வேண்டாம். நடுவில் ஃபஸ்ட்டு லேயரில் மட்டும் அந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி மேலே வெயிட்டு வச்சு தம்க்கு விடலாம். தம்க்கு விடும்போது கீழே வேஸ்ட்டான தவாவை வச்சிடலாம். அப்போ தான் வந்து கீழே அடி பிடிக்காது. இப்போ ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக தம்மாக இருக்குது. இது ரொம்ப போட்டு கிளறாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த பிரியாணியை ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அரிசி உடையாமல் பார்த்து நிதானமாக எடுக்கணும். ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா அரிசி உடையும், பிரியாணி பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி பண்ணணும். நிறைய பேருக்கு இந்த மசாலா நிறையா இருந்தால் பிடிக்காது. அதை மாதிரி விருப்பப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் தக்காளியே சேர்க்கலை, தக்காளி சேர்க்காம தான் இந்த பிரியாணி செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப டேஸ்டியாக வீட்டிலையே ஈஸியாக செய்யக்கூடிய ஹைதராபாத் தம் பிரியாணி தான் பார்த்தீங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.